அப்ப நமக்கு துன்பம் வரும்போதே துவன்றக்கூடாது. நமக்கு அப்படி ஆயிடுச்சுங்க இப்படி ஆயிடுச்சுங்கன்னு புலம்பி தள்ளிடக்கூடாது. இந்த புலம்புதலை அல்லாஹ் வெறுக்கிறான். சக நண்பர்கள்ட்ட சக குடும்பத்தார்கள்ட்ட போய் சில பேர் புலம்புவாங்க, எனக்கு அப்படி ஆயிடுச்சுங்க இப்படி ஆயிடுச்சுங்க, அங்க கடன் பட்டேன் இங்கே கடன் பட்டேன், அதனால எனக்கு இந்த லாஸ் ஆச்சு, இதனால இத்தனை லாஸ் ஆச்சு, கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுனால எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, மக வந்து நிம்மதியா வாழ முடியல, இப்படி நமக்கு ஏதோ ஒரு டார்ச்சர் வந்துகிட்டே இருக்குங்க என்று ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து துன்பம் வருதா இல்லையா? அந்த துன்பத்தை பலர்கிட்ட போய் புலம்பக்கூடாது. இஸ்லாம் சொல்லு, ஆறுதல் சொல்பவர்களிடம் கூறுவது தவறு அல்ல. ஆனால் பார்ப்பவர்களிடத்தெல்லாம் தன்னுடைய தனக்கு அல்லாஹ் கொடுத்த குறை நிறை அதை அப்படியே பகிர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. அது ஒரு கட்டத்தில் அது முசீபத்தாக மாறிடும். எத்தனை பேர் ரசிப்பான் தெரியுங்களா? அவனை வேணும்டா நீ ஆடு நீல அப்படிம்பா. ஆனா ரப்பு நம்மளை நேசிச்சு நமக்கு துன்பத்தை கொடுப்பான்.